பச்சை நிற காய்கறிகள் நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது நாம் எல்லாருக்குமே தெரியும். அந்த வரிசையில் எண்ணற்ற மருத்துவ குணங்களை கொண்டுள்ள ஒரு காய் தான் ப்ரோக்கோலி. பார்க்கறதுக்கு சிறியதாக இருந்தாலும் இதன் நன்மைகள் நம்மளை வியக்க வைக்க அளவுக்கு ஏராளமாக இருக்கு. இதில் உடலுக்கு தேவையான பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. குறிப்பாக ஆன்டி ஆக்சிடென்ட்கள், கால்சியம், இரும்புச்சத்து, விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் கே போன்ற சத்துக்கள் இதில் அதிக அளவில் இருக்கு. ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. ப்ரோக்கோலியை நாம் எடுத்துக்கிறதுனால நம்ம உடலுக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். இத்தனை சத்துக்கள் இருக்கிறதுனால தான் ப்ரோக்கோலி ஆரோக்கியமான உணவுகளின் பட்டியலில் ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு. உங்களுடைய அன்றாட உணவில் ப்ரோக்கோலியை சேர்த்துக்கிறது மூலியமா பலவிதமான நோய்கள்ல இருந்து உங்களை பாதுகாக்கலாம். நமது மூளை சுறுசுறுப்பாக இயங்குறதுக்கு ப்ரோக்கோலி மிகவும் உறுதுணையாக இருக்குது. இதில் உள்ள விட்டமின் கே மற்றும் சில இயற்கை வேதிப்பொருட்கள் மூளையின் வளர்ச்சியை மேம்படுத்துறதோடு ஞாபக சக்தியையும் அதிகரிக்குது. மேலும் நரம்புகளின் ஆரோக்கியத்தையும் இது பாதுகாக்குது. இதய ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ப்ரோக்கோலியில் உள்ள பொட்டாசியம், நார்ச்சத்து மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் போன்றவை உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைத்து இதயத்தை பாதுகாப்பாக வைக்க உதவி செய்யுது. இரத்த அழுத்தத்தையும் கட்டுக்குள்ள வைக்கிறதுல ப்ரோக்கோலி முக்கியமான பங்கு வகிக்குது. உடல் எடையை குறைக்க முயற்சி செய்கிறவங்களுக்கு ப்ரோக்கோலி ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். இதில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறதுனால இது நீண்ட நேர பசியை அடக்கி வைத்திருக்கும். மேலும் இதில் மிக குறைந்த அளவே கலோரிகள் இருக்கிறதுனால உடல் எடை அதிகரிப்பதை பற்றி கவலைப்படாம இதனை நாம சாப்பிட முடியும். அது மட்டும் இல்லைங்க, நமது உடலில் உள்ள முக்கியமான உறுப்புகளில் ஒன்றான கல்லீரலை சுத்தப்படுத்துவதில் ப்ரோக்கோலிக்கு முக்கியமான பங்கு இருக்கு. இதில் உள்ள சில குறிப்பிட்ட கூட்டு பொருட்கள் கல்லீரலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும் நொதிகளை தூண்டுவிடும். இதன் மூலம் கல்லீரல் ஆரோக்கியமாக செயல்பட உதவி செய்யுது. எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு கால்சியம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு விட்டமின் கே மற்றும் மெக்னீசியம் அவசியம். ப்ரோக்கோலியில இந்த மூன்று சத்துக்களும் நிறைவாக இருக்குது. இதை தொடர்ந்து சாப்பிட்டு வர்றது மூலமா எலும்புகள் வலுவடையும். ப்ரோக்கோலியில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்து குடல் இயக்கத்தை சீராக்கி செரிமானத்தை எளிதாக்குது. மேலும் இதில் உள்ள சில நொதிகள் குடலில் நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்கப்படுது. இதனால மலச்சிக்கல் போன்ற செரிமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். நீரிழிவு நோயாளிகளுக்கும் ப்ரோக்கோலி ஒரு சிறந்த உணவா இருக்கு. இதில் உள்ள நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவி செய்யுது. இவ்வளவு நன்மைகள் நிறைந்த ப்ரோக்கோலியை நீங்க தினசரி உணவுல தவறாம சேர்த்து கொள்றது மூலமா ஆரோக்கியமான மற்றும் நோயற்ற வாழ்வுக்கு வழிவகுக்குது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதுக்கு மேலே ப்ரோக்கோலி எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணாமல் சாப்பிடுங்க. ஏன்னா அதனோட பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.